நூறு வருஷத்திலேயே ரொம்ப நேரம் நீடிக்கும் சூரிய கிரகணம் ஒன்னு சீக்கிரமே வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த முழு சூரிய கிரகணம் ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்தா அல்லது ஆகஸ்ட் இரண்டு ரெண்டாயிரத்து இருபத்தேழா நாசா தெளிவா சொல்லிடுச்சு. அது எப்போ? இது சும்மா ஒரு கிரகணம் இல்லைங்க. முழு இருட்டு கிட்டத்தட்ட ஆறு நிமிஷம் இருபத்தி மூணு செகண்ட் வரைக்கும் இருக்கும். இந்த முழு சூரிய கிரகணம் ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழுல தான் வரும்னு நாசா கன்ஃபர்ம் பண்ணிடுச்சு. நிறைய கிரகணங்கள் மூணு நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். அதனால இது ரொம்பவே அபூர்வமானது. இந்த முழுருட்டு தெரியக்கூடிய இடங்கள் ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகள். இதுல லிபியா, எகிப்துல தான் ரொம்ப நல்லா பார்க்க முடியும். ஒரு தடவை தான் கிடைக்கிற வாய்ப்பு ஏன் வருதுன்னா, சந்திரன் பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கும், சூரியன் வழக்கத்தை விட சின்னதா தெரியும். இதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நூறு வருஷத்துக்கு மேல காத்திருக்கணும். உங்க காலண்டர்ல குறித்து வச்சுக்க வேண்டிய நாள் ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தேழு. மறக்காதீங்க.